நாங்கள் வேண்டாம் என்று கழட்டி போட்ட பாமக எனும் கோவணை துண்டுதான் இன்று அண்ணாமலை கழுத்திலும் மோடி கழுத்திலும் பட்டு அங்க வஸ்திரமாக மின்னுகிறது என திருப்போரூரில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற வேட்பாளர் ராஜசேகருக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்த அதிமுக மாநில இலக்கிய அணி செயலாளர் வைகை செல்வன் பேச்சு. காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ராஜசேகருக்கு ஆதரவாக இன்று செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பேருந்து நிலையத்தில் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் குமரவேல், தெற்கு ஒன்றிய செயலாளர் கொட்டி என்கின்ற நந்தகுமார் ஏற்பாட்டில் நடைபெற்ற வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சியில் அதிமுக இலக்கிய அணி மாநில செயலாளர் வைகை செல்வன் திறந்தவெளி பிரச்சார வாகனத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அப்பகுதியில் உள்ள சாலையோர வியாபாரிகளிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கிய அவர் பொதுமக்களிடையே பேசும்போது, இன்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி என்பது வாக்குப்பதிவு முடிந்துவிட்ட பிறகு வாக்களிக்க வந்த வாக்காளர் போலவும், விருந்து முடிந்த பிறகு பசிக்கு வந்த விருந்தாளியைப் போலவும், சந்தை முடிந்துவிட்ட பிறகு சரக்கு வாங்க வந்த வியாபாரியைப் போலவும், நோய் முடிந்துவிட்ட பிறகு மருந்து வாங்கி வந்த உறவினரைப் போலவும் இருக்கிறது. மக்களை நசுக்கி தன்னுடைய ஆணவத்தால் குடும்ப அரசியலால் கோர தாண்டவம் ஆடுகின்ற இவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என பேசியதுடன் பாஜகவை பற்றி விமர்சிக்கும் போது, மதவாத சக்திகள் இந்த மண்ணிலே தலை தூக்கிவிடக்கூடாது என்பதற்காக பாஜகவிற்கு வாக்களிக்க கூடாது. மதவாத சக்திகள் இங்கே தலை தூக்கிவிட்டால் இந்த மண்ணிலே யாரும் மனித நேயத்தோடும் காருண்யத்தோடும் மானிட பற்றோடும் யாரும் வாழ முடியாது. ஆகவே சங் பரிவார் RSS அமைப்புகளை வேரோடு அழிக்க வேண்டும். தன்னுடைய ஆணவத்தால் சர்வதிகாரத்தை தன்னுடைய போட்ஸ் கால்களால் மிதித்து நசுக்கும் பாஜகவை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். மதவாத சக்திகள் பாஜக என்றால் ஜாதி வெறி பிடித்த சக்திகள் பாமக. நாங்கள் கழட்டி போட்ட பாமக என்னும் கோவண துண்டு இன்று அண்ணாமலை கழுத்திலும் மோடி கழுத்திலும் பட்டு அங்க வஸ்திரமாக மின்னுகிறது என்று காட்டமாக விமர்சித்தார். தொடர்ந்து பேசிய அமமுக எனும் கட்சியில் 3 பேர்தான் இருக்கிறார்கள். அதற்கு பாஜக 2 தொகுதிகள் கொடுத்துள்ளார்கள். ஊழல் செய்தவர் தற்போது ஊழல்வாதி இல்லை என்று பேசுகிறார். ஆகவே மக்கள் எடப்பாடியார் தலைமையை ஏற்று இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர கிளைக்கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள் உடன் பலர் உடனிருந்தனர்.
தன்னுடைய வாக்காள பெருமக்களை நாங்கள் பார்த்து கேட்க வந்திருக்கிறோம். தன்னுடைய அதிகாரத்தை ஆணவத்தால் ஜனநாயகத்தை சர்வாதிகார பூட்சுக்கால்களால் மிதித்து நசுக்குகிற பாஜகவை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். பாஜகவோடு யார் கூட்டணி இருக்கிறார்கள்? மதவாத சக்திகள். பாஜக என்றால் மதவெறி பிடித்தது என்று சொன்னால் ஜாதி வெறி பிடித்த பாமக ஒரு பக்கம் இருக்கிறது. பாமக வேண்டாம் என்று நாங்கள் சொல்லிவிட்டோம். பாமகவை தூக்கி எறிந்து விட்டோம். நாங்கள் கலட்டி போட்ட கோவண துணி இன்று பாமக அண்ணாமலை கழுத்திலும் மோடி கழுத்திலும் பட்டு அங்கவஸ்திரமாக மின்னிக் கொண்டிருக்கிறது.
விட்டோம். ஆக பாஜகவோடு யாரெல்லாம் இருக்கிறார்கள் எண்ணி பாருங்கள் தோழர்களே, நண்பர்களே, பெரியவர்களே. ஒரே ஆள்தான் கூட்டணி. டிடிவி தினகரன் ஒரு கட்சியா, அவர் அந்த பாஜகவோடு கூட்டணியா, அவர்களுக்கு 2 இடமா. என்ன அநியாயம்! அதுவும் டிடிவி தினகரன் சொல்கிறார், 10 ஆண்டு காலம் இந்தியாவிலே பாஜக ஊழலற்ற ஆட்சியை நடத்தியதாம். யார் சொல்வது? டிடிவி தினகரன். அவர் எப்பேற்பட்டவர்? அவர் ஊழலுக்கு சின்னத்தை வாங்குவதற்காக ஊழல் செய்து சிறைக்கு போனவர் பாஜகவுக்கு சான்றிதழ் தருகிறார் என்று சொன்னால் எந்த நிலைக்கு வந்திருக்கிறது பாஜக என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொருவர் சான்றிதழ் தருகிறார், பன்னீர்செல்வம். பாவம், அந்த பன்னீர்செல்வம் என்ன சொல்கிறார் தெரியுமா நண்பர்களே, தோழர்களே? அநீதி நடந்தால் நான் தர்ம யுத்தம் எடுத்து விஸ்வரூபம் எடுப்போம் என்று சொல்கிறார். நீங்கள் விஸ்வரூபம் எடுத்தாலும் சரி, அல்லது பாபநாசம் படம் எடுத்தாலும் சரி, உங்கள் படம் ஓடாது. உண்மையாகவே விஸ்வரூபமும் பாபநாசமும் படம் எடுத்த கமலஹாசனே டார்ச் லைட்டில் பேட்டரி இல்லாமல் அண்ணா அறிவாலயத்தில் கொத்தடிமையாக போய் சேர்ந்து விட்டார் என்பது உங்களுக்கு தெரியாதா? ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, நீங்கள் அதைத்தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஜான் பாண்டியன் ஒற்றையார், பாரிவேந்தர் இந்த தேர்தலுக்கு பிறகு பூரிவேந்தராக மாறிவிடுவார். அதற்கு பிறகு ஏசி சண்முகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் வளர்ந்த ஒருவர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க துடிக்க கோடாரி பாம்பாவாக ஏசி சண்முகமும் பன்னீர்செல்வமும் டிடி தினகரனும் இதுதான் அரசியலில் கடைசி தேர்தலாக அவர்களுக்கு போய்விடும். அது மாத்திரமல்ல, ஒன்றை நான் சொல்லுகிறேன் தோழர்களே, நண்பர்களே, பெரியவர்களே, வாக்காள பெருமக்களே, அந்த தமாக யார் 4 பேர் இருக்கிறார்கள். 4 பேர். தமாகவுடைய தலைவர் ஒரு தலைவர், அவருடைய டிரைவர் 2வது உறுப்பினர், 3வது சமையல்காரர், மிச்சம் இருக்கிற வீட்டு வேலை செய்கிற ஒரு பெண். 4 பேர் கொண்ட ஒரு கட்சிக்கு தமாக என்று பெயர். அந்த கட்சிக்கு 2 இடங்கள், 3 இடங்கள். இப்படிப்பட்ட கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து கொண்டு மக்களிடத்தில் ஓட்டு கேட்க வந்தால் வாக்குகளை வழங்குவார்களா? தமிழ்நாட்டின் வாக்காளர் பெருமக்கள் எப்படிப்பட்டவர்கள்? கருத்தாள மிக்கவர்கள். பாஜகவை நீங்கள் முற்றாக நிராகரிக்க வேண்டும். எல்லா இடத்திலும் சொல்கிறார். எல்லா இடத்திலும் என்ன சொல்கிறார் தெரியுமா?